800 தேட்டருக்கு மேலே இந்த குட் பேட் அக்லி படம் தான் உட்காரும் போல இருக்குது. அதனால எல்லா ஸ்க்ரீன்லையுமே அஜித் தான் இருக்க போகிறாரு. விடாமுயற்சியில் விட்டதை வந்து குட் பேட் அக்லியில் பிடிக்க போகிறாங்க. நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை இந்த படம் பண்ணும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி தெலுங்குலேயும் வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது. Because வந்து இந்த படத்தை தயாரிக்கிறது மைத்ரி மூவி மேக்கர்ஸ், ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒரு பேர் இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த அஜித் படம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து ஒரு விடாமுயற்சிக்கு வந்து பெருசாக ஓப்பனிங் இல்லை, தெலுங்குல சரியாக போகலை அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் குட் பேட் அக்லிக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து வந்த ரைட்ஸ் வாங்கின அந்த நிறுவனத்திலேருந்து ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அங்கே ஓன் ரிலீஸாக ஃபுல்லாக கொடுக்குறாங்க எல்லா இடத்துலையும். அதே மாதிரி கேரளாலையும் ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த படம் விற்றுருக்கு. அப்புறம் ஹிந்தியும் நல்லா போயிருக்கு. ஓவர்சீஸும் அதே மாதிரி ஒரு பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க. நிச்சயமாக குட் பேட் அக்லி படம் வசூல்லையும் பெரிய சாதனை இருக்கும், கண்டென்ட்டாகவும் பேசப்படுற மாதிரி இருக்கும். ஸோ ரசிகர்களுக்கு தீனி போடுற மாதிரி விஷயம் இருக்கும். அது வந்து முதல்ல அஜித் படத்துக்கு வந்து அப்டேட் வரதே கஷ்டமாக இருக்கும். ரசிகர்கள் கேட்டு கேட்டு துவண்டு போயிடுவாங்க. சோர்வு அடைஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் அப்டேட்டை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைரக்டர் வந்து தான் ஒரு ரசிகன் அப்படிங்கிறதுனால ஒரு ரசிகனை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நேற்றைய தினம் இந்த பாட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நேற்று மாலை வந்து உடனே இந்த பாட்டு ரிலீஸ் ஆனோன்னே பத்துக்கிச்சு ஒரு ஃபுல்லாக சோசியல் மீடியாவே. இன்றைக்கி நம்ம ட்ரெண்டிங் நம்பர் 1ல் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் டெய்லி ஒரு அப்டேட் இருக்கும். குட் பேட் அக்லி படம் ஒரு பெரிய ஓஜி சம்பவமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.